சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? முன்ன நம்மளுடைய வாழை மரத்தை வந்து காட்டியிருந்தேன். இதில் வாழை கொலை விட்டுருந்தது. நேத்திக்கு குரங்குகள் வந்து நிறைய பிச்சு எல்லா காயும் துண்டு துண்டு ஆக்கி போட்டுடுச்சு. ஸோ அதனால் இருந்த ஒரு மூணு வாழைக்காயாவது எடுத்துடலாம் அப்படின்னா அந்த வாழைக்காவை எடுத்துட்டோம் நாங்கள். இது வாழைக்காய் மரம் தான். ஸோ இதை வெட்டி விட்டுறணும், அவ்வளோதான். இதனுடைய ஸ்டோரி முடிஞ்சுது. அடுத்தது என்னன்னா, இப்படி ஆகும்னு நினச்சே பார்க்கலங்க. இவங்கெல்லாம் வந்து டேபிள் ரோஸ் ஒவ்வொன்றும் அதிர்ச்சியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, நம்மளுடைய நேரம் அப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். இந்த வாழை ஓகே, இதை மட்டும்தான் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்பங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறமா தான் நான் வந்து செவ்வாழை மரத்தை வாங்கி வச்சுருந்தேன். நான் லாஸ்ட் வீக் கூட உங்களுக்கு காட்டியிருப்பேன். பாருங்களேன், எந்த நிலமையில பண்ணிட்டு போயிருக்காங்க பாருங்களேன். இந்த வாழை மரத்தை பாருங்க, இதை ரெண்டாக கிழிச்சி, இந்த மரத்தையே ரெண்டாக கிழிச்சி எடுத்துட்டு இந்த நடு பகுதியில் வருது இல்லைங்களா துளிர், அதை சாப்பிட்டு போயிருக்காங்க பாருங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்னு தெரில. இதையே இப்படியே வச்சுட்டு நான் கட்டிடணும். அப்போ தான் இதுக்குள்ளேருந்து துளிர் வர்றது ரகசியமாக வரும்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. ரொம்ப வேதனையாக போயிடுச்சுங்க எனக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்க்குறோம், ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நான் நினைக்கவே இல்லை. லாஸ்ட் டைமும் அப்படி ஆயிடுச்சு, இந்த டைமும் இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்ருக்குறோம். ஹஸ்பண்ட் வந்து இதை ரொம்ப அப்படியே குழந்தைய காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றிட்டு வந்தாங்க. புதுசாக ஒரு கும்பலே வந்திருக்கு, அப்பா அம்மா பிள்ளைங்க பேரம்பேத்திங்கிற மாதிரி. அவங்க தனியாக ஒரு கூட்டமாக வராங்க, தனி கூட்டமாக போகிறாங்க. எப்படியோங்க அவங்களையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள விரட்டி தான் விட முடியுதே தவிர அவங்கள அடித்து துரத்த முடியல. மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்களும் ஒரு ஜீவன் தானே. என்னென்னா அவங்க விட்டாங்கன்னா அவங்களும் ரெண்டு கனியை சாப்பிடலாம், நம்ம ஒரு ஒரு கனியாவது சாப்பிடலான்றது தான் என்னுடைய நினைவும் கூட. அவங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒத்துழைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. நம்ம தென்னை மரத்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ காய்கள் இருந்தது. எல்லா காயும் குரங்கு ஏறி வெட்டி போட்டு இது பாருங்கள், ரொம்ப சின்ன காய் தாங்க இது. இளநீ ரொம்ப சின்னது தான். பட் என்னன்னா இதுக்குள்ளே பாருங்கள், மொத்த தண்ணியும் காலி.
இது போல் நிறைய காய்களை வந்து எடுத்துட்டு நான் பார்த்தேன். காய்ங்க நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, இவங்க காய்களை கீழே போடுறாங்களேன்னு ஓடி வந்தேன். பார்த்தா மேலேருந்து போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம தலை மேலே விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், நாம் போயிடுவோம் அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாங்க மரத்து மேலேருந்து ஏறி அடுத்து பாருங்கள், அவ்வளோ மேலே இருந்து அவங்க ஜம்ப் பண்ணி இந்த மரத்துக்கு வந்து கீழே சர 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 சரான்னு இறங்கி வந்து உடனே இங்கே இருக்கிற காய்கள் எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு எங்கே தான் அந்த காய்களை போட்டாங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. ஒரு காயை கூட காணோம். இந்த ஒரு காய் தான் இருந்தது. அதுலேயும் அவங்கள தபாயிச்சு நான் ஓடி வந்து ஒரு காய் எடுத்ததும் ஒருத்தர் எனக்கு ஒரு அப்படின்னாரு. அதனால் ஒரு காயை நான் எடுத்துட்டேன். ரொம்ப டேஸ்டிங்க. இந்த காய் வந்து எப்படி இருக்கும்னா சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தடுப்பனமாக இருக்கும், மோட்டாவாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த தேங்காய் எனக்கு கிடச்சிச்சின்னா, இல்லை கொப்பரை கிடச்சிச்சின்னா, நான் எப்போவுமே நினைக்கிறது என்னென்னா, எங்கள் அப்பாலாம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் நாங்கள் சோளம், இந்த கார்னு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய்லாம் சாப்பிட்டோன்னா உதட்டில் ரெண்டு பக்கமும் அந்த பால் அப்படியே கசியும் அப்படின்னுவாங்க. இந்த தேங்காய் அப்படி தாங்க இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா சொல்லவே வேணாம், துவர்ப்பே பார்க்க முடியாதுங்க. அந்த டேஸ்ட்டை சொல்லவே முடியாது. அப்படி ஒரு நல்ல இதுதான் இது. ஒரு முறை மேலே இருந்து இளநீ வந்து கீழே விழுந்து இங்கே ஒரு ரெண்டு மரம் துளுத்து இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன் ஒரு ரெண்டு ஃபேமிலிக்கு, நீங்கள் கொண்டு போங்க, நீங்கள் கொண்டு போய் வைங்க. இவன் ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் ஒருத்தன் இங்கே இருக்கட்டும். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பிள்ளைங்க வளர்றாங்க, நல்லா இருக்கிறாங்க, நாலு பேருக்கு அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்கன்னா நமக்கு சந்தோஷம் தானேங்க. இதை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. ஆனால் அவங்க எடுத்துகிட்டு போகவே இல்லை. அதையும் குரங்குகள் தான் நாசனம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த முறை நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக காய்கள் இளநியோடு எனக்கு கிடச்சிது, தண்ணியோட காஞ்சி கீழே கொட்டும், கிடச்சிதுன்னா நானே வந்து வச்சு துளிர்க்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்க, thank you. Happy கார்டனிங்க.